தசைகள் வந்து நல்லா கொஞ்சம் டைட் ஆகி மசில் போட்டுச்சுன்னா அது வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அந்த தசைகள் வந்து என்ன பண்ணும்னா நம்ம தூங்கும் போது கூட எனர்ஜியை பயன் பண்ணும். அதனால சுகர் வந்து நைட்டு நைட்டு தூங்கும் போதும் கரைய குறையும். பண்ணுறதுக்கு முன்னாடி சுகர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிடுவோம். நூற்றி பதினாறு இருக்குது.
பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸசைஸ் வேணும்னு கமெண்ட்டில் போடு. பிடிச்சிருந்ததுன்னா.
இந்த எக்ஸசைஸ் பார்ப்போம். டம்பல்ஸ் நான் ஒரு நாலு கிலோ வச்சுருக்கேன். நைட்டு தூக்க முடியல அப்படின்னா அரை கிலோ கூட வாங்கிக்கோங்க. அரை கிலோ கடையில் கிடைக்கிது. ரொம்ப நீங்கள் டம்பல்ஸை தூ எதுவுமே தூக்க முடியல அப்படின்னா எதுவுமே வேண்டாம், சும்மா வெறும் கையில் பண்ணிங்கன்னா கூட போதும். நல்லா இப்படி தூக்கி இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி பண்ணீங்கன்னா வெரி குட். அஞ்சு பண்ணுங்க, அதுவே போதும். இப்போ ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. நூற்றி ரெண்டு இருக்குது, பதினாலு பாயிண்ட் குறைஞ்சிருக்கு.